அவர்கிட்ட வந்து நான் நிறைய ச- சண்டை போட்டிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். அப்படி என்னடா வித்தியாசமா நடிச்சிருக்கேன் அப்படின்னா.
சொல்லி கொடுக்க போறீங்களா உங்க டீச்சருக்கு? மியூசிக். நான் நினைக்கிறேன் கோரியோகிராஃபரை தான் கூப்பிடணும், அப்பதான் இது கரெக்டா நடக்கும். ப்ளீஸ் எனக்காக மாஸ்டர், ஒரு டான்சரா கேக்குறேன். வாங்க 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 வாங்க.
பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே.
வா. எதுக்கு சார் வெக்கப்படுறீங்க?
வெக்கப்படலை, நான் வேற மாதிரி. இந்த மேடம் வந்து இந்த பாட்டுக்கு ஆட மாட்டேன்ட்டாங்க.
எதனால?
ரெண்டு பேரும் சண்டை போட்டோன்னு சொன்னாங்கல்ல, அந்த சண்டையோட முக்கியமான நாள் இது ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஓ
சொன்னியா சொல்லியா,
நிசாத், ப்ரொடக்ஷன் உணவு தமிழ் சினிமாவா மலையாள சினிமாவா எது சிறந்தது?
அவங்க ப்ரொடக்ஷன் விட்டு சாப்பிட மாட்டாங்க ஆக்டர்ஸ்.
அப்படி அப்படியா?
அவர் லஞ்ச் பிரேக் விட்டா தானே.
நீங்க நடிகராக வாய்ப்பு இருக்கா?
படங்கள் தான் நடிச்சிட்டு இருக்கேன் நான்.
சரி, என்னை அசிங்க அசிங்கமா நீங்க திட்டுவீங்க தெரியும்.
அடுத்த ஸ்டார் ஒரு யூத் ஸ்டார். இந்த விருதை வழங்குவதற்காக நாம் அழைக்க இருக்கிற அந்த பிரசன்டர் தற்கால தமிழ் சினிமாவினுடைய ஒரு புரட்சியாளர்னே சொல்லலாம்.
Yeah yeah
ஒரு இவருடைய படம் மட்டும் கிடையாது, அந்த ஒண்ணு ஒண்ணுமே பாடம். இவருடைய வயதுக்கு மேல இருக்கக்கூடியவங்க கூட வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மற்றும் ஒரு இளம் புரட்சியாளன், திரை புரட்சியாளன், இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை வாஞ்சையோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
exactly. Welcome sir, thank you for joining us sir.
ஒவ்வொரு படைப்பும் இவ்வளோ ஆழமா, இவ்வளோ ஒரு கண்ணீரும் ரத்தமும் சதையுமா எடுக்கிறீங்க. இந்த ஒரு படைப்புக்கும் இரண்டாவது படைப்புக்கும் இடையே எங்கதான் நீங்க ஆறுதலை போய் தேடிக்கொள்வீங்க?
எப்படி சார் உங்களை ரீசார்ஜ் பண்ணிப்பீங்க? பா, ஒரு படம் பயங்கர இன்டென்ஸா எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போறதுக்கு போது ஒரு ரெஸ்டும் அந்த ரீசார்ஜும் தேவை இல்லையா? எப்படி பண்ணுவீங்க அது?
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விருது விழாவில், அதுவும் பெண்கள் கொண்டாடப்படக்கூடிய விருது விழாவில் என்னை அழைத்ததுக்கு vikatan குழுமத்துக்கு ரொம்ப நன்றி. என்ன கேட்டீங்க? ரீச் ஆச்சு.
ஆமா சார்.
வாசிக்கிறது தான். அடுத்தடுத்து நம்ம வச்சிருக்கிற கதைகளை எப்படி என்ன மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிறத தயார்படுத்துவதற்கு நிறைய வாசிப்பு தேவை.
ம்
நான் அதிகமாக எடுத்துக்கிறது வாசிக்கிறது தான். ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வாசிப்புனா என்னென்னு தெரியாதுல்ல.
ஆ
ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சதுனால புக்கு நிறைய இருக்குன்னு தெரியும். அதனால் வாசிக்க டைம் எடுத்துக்குவேன். நிறைய வாசிப்பேன். அப்போ குழந்தைங்க கூட டைமு ஸ்பெண்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். வேற்ற மற்றபடி ட்ராவல் பண்ணுவேன், அது இவ்வளோதான், அவ்வளோதான்.
ட்ராவல் பண்ணி. Super, Nice.
super. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால சிங்கங்கள் சிறுத்தைகளுக்கு நடுவுல கதாநாயகன் கையில பன்றிக்குட்டி கொடுத்த அந்த ஒரு அந்த ஒரு துணிச்சல், அந்த ஒரு சிந்தனை, இவருடைய படங்கள் அது ஒரு குறியீடா வந்துகிட்டே இருக்கும். அது கருப்பியா இருக்கட்டும், அது கர்ணன் படத்துல வந்த குதிரையா இருக்கட்டும், அல்லது மாமன்னன் கையில இருந்த அந்த ஒரு அழகான பன்றிக்குட்டியா இருக்கட்டும், விலங்கு என்பது வெறும் விலங்கு மட்டும் கிடையாது, இவருடைய படைப்புகள்ல அது ஒரு குறியீடு.
ஆமா, கண்டிப்பா வரும். ஆ எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார். சார், உங்களோட படங்கள்ல நடிகர்கள்லாம் அப்படியே ஃபென்டாஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நீங்க அவங்க கிட்ட இருந்து வித்தியாசமா அந்த நடிப்பை வாங்கிடுறீங்க. அண்ட் உங்களுடைய அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்திருக்கோம். நீங்க நடிச்சு காட்டுறதெல்லாம் பயங்கரமா இருக்கும். நீங்க நடிக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நடிகர் ஆன் ஸ்கிரீன்ல, பிக் ஸ்கிரீன்ல நடிகராக வாய்ப்பு இருக்கா? நீங்க நடிகராக வாய்ப்பு இருக்கா?
ஆ பயம் சின்ன வயசுலேருந்தே நடிகன் தான் நான்.
ஆ
வீட்டில் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் சின்ன வயசுலேருந்தே.
சார், படங்கள்ல நடிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
படங்கள் தான் நடிச்சிட்டு இருக்கேன் நான். இப்போ யூ நீ என்னோட பிரதிபலிப்பு நான் வந்து பொதுவாக என்னோட ஆக்டர்ஸ்ட்ட எல்லாத்தையுமே நான் நடிச்சு காட்டிடுவேன் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா என்னோட மனிதர்களை அவங்களுக்கு கடத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சாத் இப்போ இப்போ இருக்க கால சூழலில் நான் வச்சிருக்கிற மனிதர்களை வந்து அவங்களை ஈஸியாக கன்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ நான் வந்து நடிச்சு காட்டி தான் பண்ண வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது நான் அதுலேயே முழு திருப்தி அடைஞ்சிடுறேன். அதை நீங்கள் வந்து இப்போ என்னோட படங்களில் என்னோட நடிகர்கள் நீங்கள் பாராட்டும் போதே நான் அதை அந்த வெற்றியை உணர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய அந்த மாதிரி என்ன இல்லை எனக்கு. என்னென்னா சொல்ல வேண்டிய கதைகள் நிறைய இருக்குது.
ஓகே,
இந்த பாதை மாறி போக வேண்டாம் அப்படின்னு பார்க்குறேன்.
super super sir, thank you.
Thank you thank you.
So இந்த விருதை வந்து சாரோட சேர்ந்து பிரசன்ட் பண்றதுக்கு I will like to call Mister S Premkumar, C E O Gold winner on stage. விருதுகளுடைய youth star யாரு அப்படின்றது பார்த்துருவோம். Can we have the A V please?
Tamil பெண்களின் திருத்தமும் மலையாள பெண்களின் பொலிவும் கலந்த அழகு தேவதை நிகிலா விமல். படிய உடுத்திய காட்டன் புடவையில் பாந்தமாக வசீகரித்த வாழை பூங்கொடி டீச்சரின் வகுப்பில் சேர்ந்து கொள்ள கியூவில் நிற்கிறது பெரும் ரசிகர் படை. கேரளத்தில் பிறந்த நிகிலாவுக்கு சிறுவயது முதலே கலைகள் மீது ஆர்வம். பரதநாட்டியம், குச்சிப்புடி, நடிப்பு என கற்றுத் தேர்ந்தவர் குழந்தை நட்சத்திரமாக மலையாள திரையில் பயணத்தை தொடங்கினார். வெற்றிவேல் படத்தின் மூலம் welcome சொன்னது tamil cinema. கிடாரி படத்தில் ரசிக்க வைத்தது இவரின் ஹோம்லி லுக். போர்த்தொழில், மத்தகம், குருவாயூர் அம்பல நடையில் என இவர் கிராஃபில் இது ஹிட் காலம். பேட்டிகளில் ஒளிவு மறைவின்றி இவர் பேசும் பட்படார் வார்த்தைகள் சோசியல் மீடியாக்களில் செம வைரல். இரு மொழிகளிலும் தனித்துவமான பாத்திரங்களை தேர்வு செய்து யதார்த்தமான நடிப்பின் மூலம் நம்மை வசீகரிக்கும் இந்த அழகிய லைலாவுக்கு யூத் ஸ்டார் விருது வழங்கி கொண்டாடுகிறது Aval Vikatan.
Youth star Nikhila Vimal அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Congratulations, youth star அவள் விருதுகள் வாங்கியிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Vikatan. என்னோட டேரக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே thank you சொல்லிக்கிறேன். ஸ்பெஷலாக மாரி சாருக்கு thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து நான் நிறைய ச சண்டை போட்டிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வருஷம் நான் எனக்கு நான் வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு பதிமூணாவது வயசுலேருந்து நடிக்கிறேன்.
Super.
எனக்கு இப்போவும் வந்து வாழை படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் இதே மாதிரி இன்னசென்ட் டீச்சர் கேரக்டர்ஸ் நிறைய இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கு அப் அப்படி என்னடா வித்தியாசமாக நடிச்சிருக்கேன் அப்படின்னா அது வந்து நான் வாங்கியிருக்கிற திட்டுனால, நான் போட்டிருக்கிற சண்டைனால வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து thank you sir, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்ததுக்கு, நிறைய சண்டை போட்டதுக்கு, சண்டை போடும்போது கூடவே சண்டை போட்டதுக்கு. ஏன்னா நிறைய பேர் அது பண்ண மாட்டாங்க, சொல்லி கொடுக்க மாட்டாங்க, புரிய வைக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. So thank you. அப்புறம் வந்து வாழை பார்த்து என்னை வந்து கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்குமே thank you. உங்களால் தான் வந்து எல்லாருமே நம்ம சினிமாவில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து இருக்கிறதுக்கு வந்து ரீசன் வந்து ஆடியன்ஸ் தான். So thank you so much. என்னோட எல்லா டேரக்டர்ஸ்க்கும் எல்லாருக்குமே thank you.
வாழ்த்துக்கள் மேம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நடிப்பு மட்டும் கிடையாது, சோசியல் மீடியா முழுக்க அவங்க பேரை சொன்னாலே பயப்படுறாங்க. ஏன்னா தக் லைஃப் பதில்கள் சொல்றதுல பெரிய எக்ஸ்பர்ட் அவங்க. நாங்களும் ப்ரிப்பேர்டா வந்திருக்கோம். ஸோ சுருக்கமா ஒரு ஒப்புமை, அதாவது ஒரு கம்பேரிசனா என் கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணியிருக்கேன்.
This or that.
This are that Tamil cinema, மலையாள சினிமா, சகோதர சினிமா தான் ரெண்டுமே.
Okay, நீங்க தான் ஃப்ராங்கா சொல்லுவீங்களே, ஜாலியா சொல்லுங்க. Come on, shoot out the question.
Production உணவு, தமிழ் சினிமாவா மலையாள சினிமாவா, எது சிறந்தது?
எது பெஸ்ட்?
அவங்க ப்ரொடக்ஷன் விட்டு சாப்பிட மாட்டாங்க ஆக்டர்ஸ்.
அப்படி
அவர் லஞ்ச் பிரேக் விட்டா தானே.
இல்லை, அவர் அவர் அப்படி சொல்லுவார்.
அப்படியா?
ஏன்னா நான் கரெக்டாக ப்ரொடக்ஷன் ஃபுட்
அவங்க டயட்ல இருப்பாங்கல்ல,
ஆமா, சாப்பிடுவீங்களா?
இல்லை, நான் ப்ரொடக்ஷன் ஃபுட் சாப்பிடுவேன். எனக்கு மோஸ்ட்லி வந்து மலையாளம் ஃபுட்டு தான் பிடிக்கும். ஆ ஆமாம் ஆமாம்.
ஃபுட்டு நல்ல மீன் பொளிச்சது சாப்பிடணும் இல்லையா? சூப்பர்.
நைஸ். உழைப்புக்கேற்ற ஊதியம், salary.
Tamil cinema
Tamil cinema super.
Heroine worship,
Tamil cinema. எங்கள் ஊரில் யாரையுமே வர்ஷிப் பண்ண மாட்டாங்க.
ஆ
ம்
online troll.
Malayalam
நிறையா ஏன் நிறைய வந்திருக்கோம்.
Tamil cinema எங்க தப்பிச்சிருக்கோம் பத்தியா?
ஏன்னா நான் அங்கே தான் நிறைய வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு அதுதான்.
தாய்மொழியில் நிறைய வாசிக்கிறதுனால ட்ரோல். நம்ம நம்ம ஊர்ல தமிழ் எழுதுவோம்ல,
ஆ
இல்லை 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 சார், நான் அங்கே நிறைய வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாது.
இப்போ அவங்க வாசிக்க மாட்டாங்கல்ல.
சூப்பர். பிராங்கா சொன்னதுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர். மாரி செல்வராஜ் சாருக்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர்.
வாடையில நல்ல கிளாஸ் எடுத்தீங்க டீச்சர். ஆனா சில ஃபேன்ஸ் வந்து அந்த ஸ்கூலை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்க சில பேர் வரணும்னு ஆசைப்படுறாங்க, கூப்பிட்டுலாமா?
அன்னைக்கு ஆப்சென்ட் ஆயிட்டாங்க, அதனால இன்னைக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. கூப்பிட்டுலாமா?
வாங்கப்பா.
கூப்பிடலாமே.
ஓகே.
அந்த மைக்கை கொடுத்துருங்க, அவங்க ஏதோ பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ பண்ணுவாங்க, சொல்லி கொடுங்க. ஓகே, சொல்லி கொடுக்க போறீங்களா உங்க டீச்சருக்கு? சொல்லி கொடுங்க. மியூசிக்
அந்த ஸ்டெப்பே அவங்களது தான் தம்பி.
ஏன் ஸ்டெப் தானே எனக்கே சொல்லி தரியா அப்படின்னு கேக்குறாங்க. மியூசிக்க போட்டா இப்ப அவங்களே ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். போடுங்க மியூசிக்க. ரெடி. இந்த ஸ்டெப் எனக்கே சொல்லி தரீங்களா அப்படின்னு நீங்க கேட்டதை பார்த்தோன்னே பயங்கரமா இறங்கி ஆடுவீங்கன்னு நான் நினைச்சேன். இல்ல இல்ல, எனக்கு இது வந்து ஒழுங்காவே நடக்கல. நான் நினைக்கிற கோரியோகிராஃபரை தான் கூப்பிடணும், அப்பதான் இது கரெக்டா நடக்கும். ஆஹ் இப்ப டைரக்டர்ல இருந்து கோரியோகிராஃபரா மாறினா நம்ம மாரி செல்வராஜ் சார் ப்ளீஸ் வாங்க சார்.
இந்த சாங் அவரா கொரியோ பண்ணாரு
கொன்னுடுவேன்றாரு என்ன சார், மன்னிச்சிடுங்க சார். எனக்காக சார், ஒரு டான்சரா ஒரு ஆசையா இருக்கு சார் உங்களை பார்க்கணும்னு.
சார். எனக்கு இது மட்டும் சொல்லுங்க, நீங்க தான் கொரியோ பண்ணீங்களா?
ப்ளீஸ் சார். யாரு சார் கொரியோ பண்ணாங்க? அம்மா நீங்க சொல்லு, யாருமாப்பா யாருமா கொரியோ பண்ணாங்க?
அவர் சொல்லி கொடுத்தாரு, ஆனால் வேற கொரியோகிராஃபர் இருந்துச்சு.
ஓகே, அவர் சொல்லி கொடுத்தாரு இல்லையா, சோ அவர் வரணும் இல்ல, இப்போதைக்கு அவர் தான் கொரியோகிராஃபர் எங்களுக்கு. சார் மாஸ்டர் ப்ளீஸ், எனக்காக மாஸ்டர், ஒரு டான்சரா கேக்குறேன். நான் ஆசையா இருக்கு, நான் உங்களை விடுறதா இல்ல. நீங்க ஒரு நீங்க ஒரு டான்சர்னு எனக்கு தெரியும் சார். வாங்க சார் ப்ளீஸ் சார், என்னை அப்புறமா திட்டுவீங்க.
பாய்ஸ், ஏய் போய் ஆடி கூட்டு வாங்கடா. ஸ்டேஜ் கிட்ட போய் அவரை கூட்டு வாங்க, கிட்ட போய் கூட்டு வாங்க.
வாங்க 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 சார். பாடு சார் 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 வாங்க சார், நம்ம பாடலாம் சார். வாங்க சார், வாங்க சார், இங்க வாங்க, நீங்க நம்ம பாடலாம் சார். வாங்க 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 சார். ஒன் டூ பாருங்க சார், பாடுங்க சார், பாடுங்க சார், பாடு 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 வா.
இந்த குட்டி பசங்களுக்கு ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் தாங்க.
சரி, என்னை அசிங்க அசிங்கமா நீங்க திட்டுவீங்க தெரியும். ரொம்ப நன்றி சார் ஆடினதுக்கு.
இல்லை இல்லை இதை சொல்லி ஆகணும். இந்த மேடம் வந்து இந்த பாட்டுக்கு ஆட மாட்டேன்ட்டாங்க.
எதனால?
பாட்டில் வந்து டீச்சர் பண்ணாங்கல்ல, எனக்கு கிளாசிக் தான் வரும், இந்த எனக்கு இந்த ஸ்டெப்லாம் வராதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
ரெண்டு பேரும் சண்டை போட்டோன்னு சொன்னாங்கல்ல, அந்த சண்டையோட முக்கியமான நாள் இது ஒரு நாள், ஓகேங்களா?
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து டான்ஸர் கிடையாது, ஓகே, படத்தில் டான்ஸர் கிடையாது, டீச்சர்.
ம்
டீச்சர் எப்படி ஆடுவாங்களோ அப்படி ஆடினா போதும்னு சொல்லி. இப்போ அந்த டான்ஸுக்கு தான் இவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணாங்க, மக்கள் கொண்டாடினாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம டான்ஸ் நல்லா ஆடலாம் எங்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ
ஓ
சொன்னியா சொல்லியா,
ஆ
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு டான்ஸே வரலன்னு கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், டான்ஸ் சொல்லிக் கொடுக்க போனீங்கன்னா இங்கே வில்லேஜில் ஒரு டீச்சராக இருக்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்க ஒருத்தவங்க, அவங்க டான்ஸராக இருக்க மாட்டாங்க.
ஆ ம்
அவங்க மைண்டுக்குள்ளே பாட்டு கேட்டு கேட்டு அவங்களுக்கு சின்ன விஷயங்கள் இருக்கும், அவங்களா ஓனாக ஒன்று பண்ணுவாங்க. அது தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், பட் அதைத்தான் பசங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது அது பக்காவாக ப்ராப்பராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி ப்ராப்பராக சும்மா அன்னைக்கு ரெடி பண்ணி ஒர்க் பண்ணது தான் அந்த ஷூட்டு. அன்னைக்கு அங்கே ஸ்பாட்லேயே ரெடி பண்ணி அது ரொம்ப அன்ஈவனாக இருக்கணும், ரொம்ப லைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பிளான் பண்ணோம். அப்படி பிளான் பண்ணி தான் அந்த ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு இதுக்கும் சண்டை வந்துச்சு, ரெண்டு அப்புறம் நார்மல் ஆகிட்டோம். பட் தேட்டரில் அவங்க ஃபஸ்ட் டைமாக கேரளாவில் தான் படம், கேரளாவில் தான் பார்த்தேன். கேரளாவில் படம் பார்க்கும்போது நான் பக்கத்தில் தான், என் கூட தான் இருந்தேன் தேட்டரில். அப்போ தான் அந்த டான்ஸ்க்கான ரெஸ்பான்ஸ் பார்த்ததுக்கப்புறம்
ஆ
பயம், ஒரு பயம் இருந்துச்சு இல்லை, அந்த பயம் வந்து அவன் போய்
ஆ.
அந்த அப்படியே செலிப்ரேட் பண்ணது உங்களை நீங்க அவருக்கு தான் thanks சொல்லணும்.
எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னு, அவர் இங்கே வந்து ஆடினார்ல, நாங்கள் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றது யோசிச்சா அது சந்தோஷமா இருக்கு எனக்கு பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு.
ஆ இன்னைக்கு நான் கஷ்டப்படுத்திட்டேன் அவரை. ஆனா சார் சூப்பரா ஆடுறீங்க சார், எதுக்கு சார் வெக்கப்படுறீங்க? மாஸ்டர் செம்மையா ஆடினார்ல.
இல்லை வெக்கப்படலை, அந்த பசங்க ரொம்ப நல்லா ஆடினாங்க. ஓகேங்களா? நான் வேற மாதிரி அவனுக்கு, நான் ஏன் டான்ஸ் பொதுவாக ஆட மாட்டேன், நான் எனக்குன்னு ஒரு டான்ஸ் இருக்குது, அது நான் மட்டும் தனியாக தான் ஆடணும்.
ஆமா, அது வேற ஸ்டைலு.
எனக்கு இல்லை இல்லை ஸ்டெப்ஸு நம்பர்ஸ்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடையாது.
Ah ஓகே
மியூசிக் என்ன கேட்குதோ, நான் என்ன ஓன் கிரியேட் பண்ணுறனோ அதுக்கு மட்டும் தான் நான் இதுக்கு டான்ஸ் ஆடி பழகிருக்கேன்.
okay okay
ஸ்டெப்ஸுக்கு நான் டான்ஸ் ஆடி பழகினதே இல்லை. சின்ன வயசுலேருந்தே நான் டான்ஸ் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, விஷுவல்ஸ் பார்க்காமலே டான்ஸ் கற்றுக்கிட்டது தான் ஜாஸ்தி.
ஓகே ஓகே
ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து படம் பார்க்குறது ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த பாட்டு நான் கேட்டதுலேருந்து ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டேஸ் கழிச்சு தான் அந்த படத்தையே நான் பார்ப்பேன். ஆனால் அதுக்குள்ளே அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடி இருப்பேன் ஆல்ரெடி.
ம்
அது எப்படி ஆடணும்னு நானாக ஒரு ஸ்டெப் போட்டு ஆடிட்டு இருப்பேன். அப்படியே ஆடு அப்படியே ஆடி பழக்கப்பட்டனால அது ப்ராப்பராக டான்ஸ் ஆடுற பார்த்தா பயம் வந்துடும் நமக்கு.
ஓகே, அப்படியே அந்த ஃப்ளோல ஆடுறது.
ஓகேங்களா?
Okay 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 but super sir, thank you so much for joining.
அதனால தான் ஆடல.
ரொம்ப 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 thanks and வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
தேங்க்யூமா, கங்க்ராச்சுலேஷன்.